உங்கள் தோட்டத்தில் இருக்கிற சாமந்தி செடி இதே போல் மொட்டுக்கள் நிறைய வச்சு கொத்து கொத்தாக பூக்கணுமா? ஒரு கைப்பிடி கொய்யா இலை மட்டும் இருந்தால் போதுங்க, உங்கள் சாமந்தி செடியும் இதே போல் பூக்கும். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனிமே வந்து பனிக்காலம் தாங்க. இந்த பனிக்காலத்தில் இந்த சாமந்தி வந்து நிறைய பூக்கக்கூடிய சீசனுங்க. கொஞ்சம் கவனித்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த செலவில்லாத இயற்கை கரைசலை உங்கள் சாமந்தி செடிக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்களே நம்ப மாட்டீங்க, இதே போல் பூத்துக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ அந்த கொய்யா இலை கரைசல் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாமா?
இந்த கரைசல் தயாரிக்க தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கொய்யா இலைகள். கொய்யா இலையை வந்து ஒரு கைப்பிடி அளவு தோராயமாக அல்லது ஒரு நூறு கிராம் அளவு எடுத்துக்குங்க. எடுத்துகிட்டு நல்லா கழுவிக்கிங்க. கழுவிட்டு இந்த கொய்யா இலையை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. ஓகே, இப்போ எடுத்தாச்சு. இது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா மிக்சியில் அரைக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணீர் விட்டு கொஞ்சம் தண்ணியாக வர மாதிரி அந்த பதத்துக்கு ரெடி பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ கரைசல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கரைசலை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ரெடியான இந்த கரைசலை ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுக்கிங்க. ஊற்றி வச்சு இதை நல்லா கலக்கிக்குங்க. அதுக்கு உள்ளார வந்து நம்ம இலைகளை அரைச்சோம் இல்லைங்களா, அதோடைய திப்பிலாம் இருக்கும். பரவாயில்ல, அதெல்லாம் எடுக்க தேவையில்ல, வடிகட்டணும் அப்படின்ற அவசியம்லாம் எதுவுமே இல்லை. நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் இந்த கரைசலுடைய ஒரு லிட்டர் அளவு எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு பத்து லிட்டர் அளவு தண்ணீர் சேர்க்கணும். இதுதான் இதுக்கு ரேஷியோ. ஓகேங்களா? இப்போ கலந்து இதை ஒரு நிழற்பாங்கான இடத்துல மூடி ஒரு ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ இந்த கரைசலுடைய சாறு ஃபுல்லாகவே ஊறி ரெடியாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம செடிகளுக்கு எடுத்து டைரெக்டாகவே ஊற்றலாம். இப்போது ஆறு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் இப்போ இந்த கரைசலை எடுத்து செடிகளுடைய வேர் பகுதியில் ஊற்ற போகிறேன். இப்போ இந்த ஒரு கரைசலில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். கால்சியம் சத்து இருக்குது, மெக்னீசியம் சத்து இருக்குது, மாங்கனீஸ் சத்து இருக்குது, பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம், துத்தநாகம், இவ்வளவு சத்துக்கள் இருக்குது.
அப்போ உங்கள் சாமந்தி செடிக்கு இதை நீங்கள் ஊற்றிட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்துட்டு நிறைய பூக்கள், சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். உங்கள் வீட்டில் சாமந்தி செடி இல்லைனாலும் பரவாயில்ல, இப்போ சீசன் தான், நிறைய நர்சரியில் வந்து இது கிடைக்கிது. நாட்டு சாமந்தி முடிஞ்ச வரை வாங்குங்க. ஹைப்ரிட் வாங்கினாலும் பரவாயில்ல, ஆனால் வெயில் தாங்காது, கொஞ்சம் ஷேடில் வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த கரைசலை ஊற்றிட்டு எப்படி இருக்குது ரிசல்ட்டு அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.